நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்குது, தவறான சிந்தனைகள் வந்தால் நான் பாவம் செய்கிறேன்னா? செல்ஃபோன் இருக்குது, நம்ம முக்கியமான வேலை செஞ்சிட்ருக்கோம், தப்பான அட்வர்டைஸ்மெண்ட் வருது, அதை க்ளோஸ் பண்ணால் தப்பில்லை, அதை கிளிக் பண்ணி பார்த்தா தான் தப்பு. அதே போல் தான் நம்ம மனசும். அது ஒரு நல்ல செல்ஃபோன், ஆனால் அதுக்குள்ளே சில தவறான விதைகளை எதிரி விதைப்பான். மத்தேயு 15:19, எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலைபாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய்சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். நம்ம க்ளோஸ் பட்டன் அழுத்தி நம்ம மைண்டை டைவர்ட் பண்ணி நம்ம முன்னேறி செல்லணும். அந்த சிந்தனைகள் அடுத்த வாட்டி வரும்போது
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் போ என்று சொல்லுங்க. அந்த சிந்தனையை போடுற சத்ருவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் போ என்று சொல்லுங்க. ஏசப்பா, என் மனதில் அந்த சிந்தனை வருதுன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு வேலையை பாருங்க. உங்கள் மனது தெளிவடையும், சமாதானம் பெருகும்.